அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் பெருநாள் தொழுகை சென்னை தீவுத்திடல் போர் நினைவு சின்னம் எதிரில் கேட் நம்பர் ஆறு இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருநாள் அன்று ஒவ்வொரு தெருக்களில் தக்பீர் சொல்லப்பட வேண்டும். இது அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கி இந்த உம்மத்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த சுன்னத்தை இந்த உம்மத்து செய்யும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் வச்சிருந்தான். அதே மாதிரி வந்து இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குவதன் காரணமாக அந்த ஊர்ல அந்த தெருக்கள்ல எத்தனை நோய்கள் இருக்கோ, எத்தனை முசீபத்துகள் இருக்கோ, எத்தனை கஷ்டம் இருக்கோ, எல்லா கஷ்டங்களும் நீங்கியது. முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, அதாவது முஸ்லீம் அல்லாத நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் இஸ்லாத்தை விளங்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது. அதாவது தெருக்களில் வந்து முஸ்லீம்கள் தக்பீர் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். கடைசியாக ஈத்காவை சென்று அடைந்தவுடன், ஒரு மைதானத்தை சென்று அடைந்தவுடன் தக்பீரை நிறுத்த வேண்டும். இதான் சுன்னத்து. இதை குர்ஆன்ல எல்லாம் சொல்றான், வலி துகப்பிருல்லாஹ் அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்ததுக்காக நீங்க தக்பீர் சொல்லுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செயல்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க. நாம் எல்லா முஸ்லிம்களும் தயவு செய்து இந்த சுன்னத்தை விடாமல் எல்லோரும் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எல்லா எல்லா இளைஞர்களும், எல்லா பள்ளி ஜமாத்துகளும், எல்லா நிர்வாகிகளும், எல்லா உலமாக்களும் இந்த அம இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்க முயற்சி செய்வோமாக.
சுன்னத் ஒரு பாதுகாப்பு, சுன்னத் ஒரு கேடயம், சுன்னத் ஒரு பேரொளி. பொருள்காட்சி மைதானம் இன்ஷா அல்லாஹ். பயான் காலை ஏழு பதினைந்து மணிக்கு ஆரம்பமாகும். காலை எட்டு பதினைந்து மணி அளவில் தொழுகை நடைபெறும். இங்கனம் தென்னிந்தியா இஷாத்துல் இஸ்லாம் சபை சென்னை கிளை, மதரசா நிஸ்வான் நம்பர் ஒன்று, மரக்காய் தெரு, மண்ணடி, சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று.